தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பேச போறோம் அப்படின்னா, பாஜக என்பது ரவுடி கட்சி, பாஜகவில் ரவுடிகள் அதிகமாக சேர்ந்திருக்கிறார்கள், இதனால பாஜக மோசமான கட்சி அப்படின்னு சொல்லி யார் சொல்றாங்கன்னா திமுகவினர் சொல்றாங்க, உத்தம புத்திரர்கள் திமுகவினர் சொல்றாங்க. இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பேச போகிறோம். பாஜக என்ற ஒரு கட்சியை பத்தி நாம பார்த்தோம்னா 1980கள்ல உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. காங்கிரஸ்க்கு மாற்றாக கிட்டத்தட்ட சுதந்திர காலத்திலிருந்து கண்டினியூஸா வந்து ஒரு 40-45 வருஷமா இவங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க. இவங்களை வீழ்த்த முடியல. 1980கள்ல இதை உணர்ந்து காங்கிரசுக்கு எதிராக ஒரு கட்சியை உருவாக்குனாங்க. இந்த இத்தனை ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சியில இந்துக்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை. இந்தியாவுல வந்து எப்படி சொல்றது, சிறுபான்மையினருடைய வாக்குகளுக்காக இந்துக்களை அழிக்கவும் துவங்கி விட்டார்கள் காங்கிரஸ் கட்சியினர். அந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்கு. இந்தியாவோட இறையாண்மை அழிந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து இந்த காங்கிரஸை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி தான் பாஜக. சரிங்களா? பாஜக 1980கள்ல தான் உருவாக்கப்பட்டது. ஆனா இங்க பாஜக ஒரு ரவுடி கட்சி, மோசமான கட்சின்னு சொல்லக்கூடிய இந்த திமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இந்த நூற்றாண்டு ஆரம்ப காலகட்டத்திலேயே வந்து இந்த கட்சியை உருவாக்கிட்டாங்க. வேற பேர்ல நீதி கட்சின்னு ஆரம்பிச்சாங்க. அப்புறம் திராவிடர் கழகம்னு வந்தது, திராவிடர் முன்னேற்ற கழகம்னு வந்தது. அதுக்கப்புறம் வந்து இதனுடைய கிளையாக, இதனோட பி டீமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒன்னையும் ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக மொத்தம் இப்படித்தான் இந்த திராவிட இயக்கங்கள் உருவானது. இந்த திராவிட இயக்கங்களோட ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யையே பேசி பொய்யாகவே வந்து வாழ்ந்து மறைந்து போனதுதான் வந்து இந்த திராவிட கட்சிகளினுடைய வரலாறு, இந்த திராவிட இயக்க தலைவர்களோட வரலாறும் கூட. இப்படி ஆரம்பித்ததும் பொய், முடிந்ததும் பொய். இப்படித்தான் கருணாநிதி, அண்ணாதுரையிலிருந்து எல்லாருமே. இதுல திமுகவுல வந்து பாத்தீங்கன்னா பொதுவா தமிழகத்துல ஒரு பேச்சு உண்டு. என்ன அப்படின்னா, திமுக ஆட்சிக்கு வந்துட்டாலே ரவுடிகள் தலை தூக்கிடுவாங்க தமிழ்நாட்டுல. இப்படி ஒரு டாக் வந்து எப்பவுமே உண்டு. ஜெயலலிதா வந்து ஆட்சி மாறுது, திமுக ஆட்சி முடிஞ்சு ஜெயலலிதா ஆட்சி வருது அப்படின்னா, அன்னைக்கு முதல் நாள் ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்று பதவியேற்பு விழா நடக்கிற அன்னைக்கு முதல் நாள் வந்து எல்லா நியூஸ் பேப்பர்லயும் ஹெட்லைன்ல வரும். என்ன வரும் அப்படின்னா, தமிழகத்தை சேர்ந்த ரவுடிகள் ஆந்திராவிற்கு தப்பி ஓட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி போடுவாங்க. ஜெயலலிதா வந்த பிறகு ரவுடிகள் அட்டகாசம் குறைந்துள்ளது தமிழகத்துல அப்படின்னு எல்லா நியூஸ் பேப்பர்லயும் வரும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நம்ம வந்து ஃபேஸ்புக் பாக்குறோம், இன்ஸ்டாகிராம் பாக்குறோம், ஆன்லைன்லேயே நியூஸ் பாத்துக்கிறோம். அன்னைக்கெல்லாம் வந்து நியூஸ் பேப்பர் தானே. ஸோ அன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல அதிகமான செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கும். ஸோ இப்படித்தான் வந்து ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா ஹெட்லைன்ஸ் வரும்.
அப்ப மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? ஆந்திராவுக்கு ஓடி போன அத்தனை ரவுடிகளும் மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துருவாங்க. இப்படித்தான் வந்து நியூஸ் பேப்பர்ல செய்திகள் வந்து கொண்டிருந்தது. அப்ப இதை வைத்து பார்க்கும் பொழுது யார் ரவுடி கட்சி? திமுக தானே ரவுடி கட்சி. ஒரு சின்ன விஷயம்னா கூட சின்னதா வந்து கருத்து பேச முடியல, யூடியூப்ல ஒரு கருத்து சொல்ல முடியல, உடனே வந்துடுறாங்க. உடனே வந்து மிரட்டுறது, அதற்கு பிறகு இவங்க கட்சி ஆளுங்களை வச்சு மிரட்டுறது, அதுவும் இல்லாம போலீஸ் கேஸ் போட்டு உள்ள தள்ளுறது. பார்த்தா அதுக்கு திமுக ரவுடி கும்பல் வேற. எங்க ரோடுல மக்கள் நடக்க முடியல பல ஊர்ல. இந்த திமுக ரவுடி கும்பல் இவங்க கட் அவுட் வச்சுக்கிட்டு பேனர் வச்சுக்கிட்டு இவங்க செய்யற அட்டகாசம், திமுக ரவுடிகள் கவுன்சிலர் புருஷன்கள் செய்யக்கூடிய அட்டகாசம், திமுகவை கட்சியை சேர்ந்த திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளை சேர்ந்த கவுன்சிலர்களும் கவுன்சிலர் புருஷன்களும் செய்யக்கூடிய அந்த அட்டகாசம், அது ரவுடிசம் கிராமப்புறங்கள். இந்த திமுக ரவுடிகளால் எவ்வளவு கொலைகள் நடைபெற்றிருக்கிறது தமிழ்நாட்டில். அதெல்லாம் வந்து நம்ம லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா எங்கேயோ போகும். நிறைய பெண்கள்னு கூட பார்க்காம இந்த திமுக ரவுடிகள் தாக்கியிருக்கிறாங்க. ஜெயலலிதாவையே சட்டமன்றத்துல வந்து புடவையை கிழிச்சவங்க தானே இவங்க. இவங்க கிட்ட என்ன யோகியதை எதிர்பார்க்க முடியும்? அதாவது ஒரு அரசியல் கட்சியை ரவுடிகளை வச்சு ரன் பண்ண முடியுமா அப்படின்னு நாம வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை செஞ்சு காட்டினது திமுக தான். முதல் முதல்ல கட்சிக்குள்ள ரவுடிகளை உள்ள கொண்டு வந்ததே திமுக தான். அப்பெல்லாம் அரசியல் கட்சி இருந்தது, காமராஜர் காலத்துல எல்லாம் அரசியல் கட்சி இருந்தது. மக்களுக்கு நன்மை செய்வதற்காகவே அரசியல் கட்சிகள் இயக்கங்கள் இருந்தது. அவங்களுக்குன்னு கொள்கைகள் இருந்தது. அந்த கொள்கையை பரப்பணும், அதுக்காக வந்து கட்சிகள் இருந்தது. அதுல வந்து உண்மையான அந்த கொள்கைவாதிகள் நிறைய பேர் இருந்தாங்க அந்த காலத்துல. நான் சொல்றது வந்து காமராஜர் காலத்துல. ஆனா தமிழ்நாட்டுல காமராஜரை வீழ்த்தி என்னைக்கு இந்த திருட்டு திமுக முத முதல்ல ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலிருந்து தான் தமிழ்நாட்டுல ஜாதி சண்டை, பல்வேறு இனக்கலவரம், அது மட்டும் இல்லாம இந்த ரவுடிகளின் அட்டகாசம் எல்லாமே வந்து திமுக ஆட்சிக்கு அப்புறம் தான், 1967க்கு அப்புறம் தான். நீங்க நல்லா வந்து ரெக்கார்டெல்லாம் எடுத்து பாருங்க. இந்த ரவுடிகளின் அட்டகாசம், ரவுடி அப்படிங்கிற அந்த பேரே வந்து அப்பதான் புதுசா உள்ள வருது. அது வந்து தமிழ் பேர் கிடையாது. ஆக்சுவலா வந்து ரவுடி அப்படிங்கிறது வந்து ஒரு ஆங்கில பேர் தான். ஸோ இந்த ரவுடிங்கிற வார்த்தையும் சரி, இந்த மாதிரியான ரவுடிசம் இது எல்லாமே வந்து 1967க்கு பிறகுதான் தமிழகத்துல அதிகமா வருது. அதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் நேர்மையாக இருந்தார்கள். மக்களுக்கு என்னென்ன தேவையோ ஓடி ஓடி செஞ்சாங்க. அவங்களுக்கு இருக்கிற இடம் தேடி ஓடி ஓடி மக்களுக்கு நல்லது பண்ணாங்க. குழந்தைகளை படிக்க வச்சாங்க, எல்லாரையும் படிக்க வச்சாங்க. குழந்தைங்க படிக்கணுங்கிறதுக்காகவே சோறு போட்டாங்க. அது வந்து அந்த காலம். ஆனா எல்லாரும் குடிச்சிட்டு சாகணுங்கிறதுக்காகவே சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருக்கிற கவர்மெண்ட் இது இந்த காலம். இதுதான் திராவிட மாடல் அரசு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கள்ளச்சாராய விவகாரத்தை பயன்படுத்தி மதுவை வந்து கம்மியான விலையில விற்கிறதுக்கு திமுக ஏற்பாடு பண்ணுவாங்க. கூடிய சீக்கிரம் 50 ரூபாய் ரேட்ல அல்லது 60 ரூபாய் ரேட்ல ஒரு மது பாட்டில அறிமுகப்படுத்துவாங்க, மது வகையை அறிமுகப்படுத்துவாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ அறிமுகப்படுத்திட்டாங்க. 50 ரூபான்னு நினைக்கிறேன் அதோட பாட்டில். கம்மி ரேட்ல 90 ml நினைக்கிறேன். ஸோ புதுசா ஒரு மது வகையை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இதை நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நிச்சயமா இந்த கள்ளச்சாராயத்திற்கும் திமுகவிற்கும் தொடர்பு உண்டு. கள்ளச்சாராயம் குடிச்சா சாவீங்க, அதனால எங்க சாராயத்தை வந்து குடிங்க அப்படின்னு ப்ரமோட் பண்றதுக்காகவே இவங்களாகவே கள்ளச்சாராயம் காய்ச்சி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா கள்ளச்சாராயம் காய்ச்சினாலே திமுக கட்சிக்காரர் தான். வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதே கதவுல வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு ஸ்டிக்கரும் ஒட்டி இருக்குது. ஸோ கள்ளச்சாராயம் எங்க காய்ச்சினாலும் அவங்கள அரெஸ்ட் பண்ணா அவன் திமுக காரனா தான் இருக்கான். அப்படின்னா பாத்துக்கோங்க, இந்த தமிழ்நாட்டு மக்கள் நாசமா போனதுக்கு யார் காரணங்கிறது நீங்க புரிஞ்சுக்கோங்க. ரவுடி கட்சின்னு சொன்னாலே அது திமுக தான். இதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் சொல்லுவாங்க, இவங்களுடைய இந்த திமுக ரவுடிகளினுடைய அட்டகாசம் சின்ன கிராமங்கள்ல இருந்து பெரிய நகரங்கள் வரைக்கும் பறந்து விரிஞ்சு கிடக்கு. தமிழ்நாட்டை நாசம் பண்ணுது, அடுத்தவங்க நிலத்தை அடிச்சு புடுங்கிறது. 2006 to 2011 எவ்வளவு நிலங்களை இவங்க அடிச்சு புடுங்கினாங்க. 96 to 2001 அந்த டைம்லயும் நிறைய இந்த நிலம் சம்பந்தமான வழக்குகள், புகார்கள் திமுக மேல அதிகமா வந்துச்சு. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சிக்கு வந்த உடனே இந்த நிலம் சம்பந்தமாகவே தனியா வந்து சட்டப்பேரவையில சட்டமெல்லாம் இயற்றினாங்க, தீர்மானம் எல்லாம் போட்டாங்க. அந்த அளவிற்கு வந்து இந்த நில மோசடி, அடுத்தவங்க நிலத்தை அடிச்சு புடுங்குற ரவுடிசம், இதை கற்றுக் கொடுத்தது தமிழ்நாட்டுல திமுக தான். ஊழலை தமிழ்நாட்டுல கற்றுக் கொடுத்தது திமுக தான். லஞ்சம்னு ஒண்ணு காமராஜர் காலத்துல எல்லாம் கிடையவே கிடையாதுங்க. அன்னைக்கு இருந்த அரசு அதிகாரிகள் வந்து அரசியல்வாதிகள் எப்படியோ அதே போல தூய்மையான அரசு அதிகாரிகளா இருந்தாங்க. மாட்டிக்காம லஞ்சம் வாங்குறது எப்படி, மக்களை ஏமாத்தி லஞ்சம் வாங்குறது எப்படி, கவர்மெண்ட்டையே எப்படி ஏமாத்துறது, கவர்மெண்ட் கஜானாவுக்கு போகக்கூடிய அந்த காசை எப்படி திருடுறது, இதையெல்லாம் சொல்லி கொடுத்ததே யாரு அப்படின்னா திமுக தான். இதுக்கு மேலையும் வந்து உங்களுக்கு தெளிவா நான் சொல்ல முடியாது. ஆக மொத்தம் இந்த ரவுடி கட்சி என்றாலே அதுல அந்த பேருக்கான அர்த்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது திமுகல தான் வந்து நிக்குமே தவிர பாஜகவில் வராது. பாஜகவுல ரவுடிகள் சேர்றாங்க அப்படின்னா அது எப்படி வந்து இன்னைக்கு பாஜகவுல எல்லாருமே இருக்காங்களே, பாஜகவுல ரவுடிங்க சேர்றாங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் எங்கேயாவது ரவுடிகளா இருப்பாங்க, அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? திமுக போன்ற ரவுடி கட்சியை எதுக்கணும்னா பாஜகவுல ஒரு 10 ரவுடியாவது இருக்க வேணாமா? திமுகவுல 100 ரவுடி இருக்கான்னா அந்த 100 ரவுடியை எதுக்கிறதுக்கு பாஜகவுல ஒரு 10 ரவுடியாவது இருக்கட்டுமே, தப்பு இல்லையே. முள்ள முள்ளால தாங்க எடுக்க முடியும். அதை தான் வந்து இப்போதைக்கு பாஜக செய்து கொண்டிருக்கிறது. அதுல வந்து தப்புலாம் இல்லை. பாஜகவுல ரவுடிங்க இருக்காங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கத்தான் செய்வாங்க, இருந்துட்டு போகட்டும், அதுல தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரியா? நீ அதுவும் வந்து எப்படி சொல்றது, திமுக சொல்றதுதான் வந்து இங்க பெரிய ஹைலைட். சரிங்களா? ஏன்னா இவங்க உத்தம புத்திரர்கள் இல்லையா, இவங்க செஞ்ச லீலைகள் எல்லாமே தெரியும். இப்படி வச்சுக்கிட்டு இவங்க எப்படி வாய் கூசாம பாஜகவை பார்த்து ரவுடி கட்சின்றாங்க? நான் என்ன சொல்றேன், முதல்ல உங்க முதுகுல இருக்க அழுக்க தேய்ங்க. பழைய பழமொழி தான் சொல்றேன், உங்க முதுகுல இருக்க அழுக்க தேய்ங்க, அப்புறம் அடுத்தவங்களை பாருங்க. உங்க கட்சிக்குள்ள என்ன நடக்குது, உங்க கட்சிக்குள்ள யார் யார் எப்படி இருக்காங்க, என்னென்ன மக்களுக்கு என்னென்ன கொடுமைகளை செஞ்சிட்டு இருக்காங்க, எப்படி கொள்ளடிக்கிறாங்க, இதை பாருங்க.
இவங்க செய்யற தப்ப சுட்டி காட்டிட்டா அவங்கள வந்து எப்படி முத்திரை குத்துறது? இப்ப வந்து பாமக சுட்டி காட்டிட்டா உடனே ஜாதி வெறி பிடிச்ச கட்சி அப்படின்ட்டுருவாங்க. இப்ப வந்து படையாச்சி தேவரோ கவுண்டரோ இந்த மாதிரி சமூகங்களை சேர்ந்தவர்கள் யாராவது பேசுனாங்கன்னா அவங்களாம் ஜாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அடக்கிறது, அவங்க வாயை அடக்கிறது. இப்ப பாஜக வந்துருச்சு. பாஜகவுல எல்லா சமுதாய மக்களும் இருக்காங்க, பத்தாவதுக்கு சிறுபான்மை மக்களும் இருக்காங்க. அப்ப பாஜகவை என்னன்னு சொல்றது? மதவெறின்னு சொல்லுவோம். அதையும் தாண்டி இன்னும் என்ன சொல்லலாம்? இப்படி பயங்கரமா திமுகவை எதுக்குறாங்களே, சரி ரவுடி கட்சின்றுவோம். இன்னும் என்னென்னலாம் அவங்களுக்கு வாயில வந்து வார்த்தை வருதோ அதெல்லாம் அவங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா இவங்களை எதிர்த்து யாரெல்லாம் கேள்வி கேட்கறாங்களோ அவங்கள வந்து மடக்கணும். அதுதான் திமுகவினுடைய நோக்கம். ஆகவே தமிழக மக்களே புரிஞ்சுக்கோங்க, பாஜக என்பது ரவுடி கட்சி கிடையாது, திமுக தான் ரவுடி கட்சி என்பதை சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.